அடே நான் திருமகராஜா ராஜன், அடே நான் திருமகா பூஜராஜன். அடே மன்னாதிய மன்னருக்கு மகடபடி வேந்தனாடாம். உண்மைதான். அடே நான் மன்னாதிய மன்னருக்கு மகடபடி வேந்தனாடாம். மந்திரிமார்களா, ராஜாதி ராஜாருக்கு ராஜமார் தண்டனாடாம். நான் அரவ கோடி பறக்க ஆலவா சொன்னேன். யாருங்க மந்திரிமார்களா? நான் அரவ கோடி பறக்க ஆலவா சொன்னேன். ராஜபுரா வங்கியே தன்னையாளும் அரவ கோடி பறக்க ஆலவட்டம் சொன்னேன். அரவ கொடியோ அரவ கோடி பறக்க ஆலவட்டம் சொன்னேன். யாருங்க?
அருகே
ஏடா டேய், உங்களுக்கு என்ன பைத்தியமா? அதான் பெரிய சொல்லிக்கிறாங்க, ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அதுதான் தான் வளர்ச்சி அப்படிம்பாங்க. ரெண்டு கட்ட முட்டாலும் செட்டி இருந்தா அப்படித்தான் இருக்கும்.
டேய், என்ன பண்ணுங்கிற?
ஆளை செட்டியா வை.
என்னடா பண்றான்?
சாப்பிட்ட ஒசரத்துக்கு தான் இருக்கிறான், ஆனா அடிக்கிறான். பரவாயில்ல.
டேய், என்ன பண்ணும்?
போய் பொறுமை சாமி, ஒரு மனுஷன் பொறுமையா தான் இறமி கூட செலவு பண்ணலாம்.
எருமை ராஸ்கல்.
இந்த ஒரு லட்டி மேலே வந்துச்சுன்னா உங்க பொண்டாட்டி முண்டையா போறாடா, அது உங்களுக்கு தெரியாது.
டேய், நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமை சிறந்த அழக திருப்பண்ணாடு.
போல். ஆமாங்கோயா, ஆமாங்கோயா.
ஆமாங்க ஐயா,
சரி சரி. ஏ சாமி, இந்த மீசை ஆடுறதுக்கு ஒரு 2 மணி செலவு பண்ணிருப்பியா?
சேர்த்தி கொண்டிருக்கோம்.
பார்த்தேன்,
கிரைங்கட்டுறியா? கிரைங்கட்டுறியா?
அலை கட்டி விட்டேங்க கரைய.
ஓஹோ. ஊர் பொதுமக்கள் அனைவற்று வருகிறோம்.
ஒன்றாக சேர்ந்து ஆ ஆ
மாரியம்மனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து எத்தனையோ வானவடிகளா செய்திருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாமா.
ஆட்டம் தான் பாட்டம் தான்.
எப்படி?
ஏன் ஒண்ணு பாராட்டக்கூடிய விஷயம், நல்ல மாதிரியா பண்டிகை நடத்துறாங்க.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாலும்.
எந்த ஊர்லயுமே இந்த மாதிரி பண்டிகை இல்லை.
ஆமாங்க.
அதனால ஊர் பொதுமக்கள் அனைவற்று வருகிறோம். மாரியம்மனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து நமக்கு ஓரிரவு அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஓஹோ.
நாம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஆ நம்மளுக்குள்ளேயே பேசிக்கலாம். என்னங்க
நாம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
அருமையா நாடங்க. இந்த வருஷம் நம்மளை கொண்டாந்து கூத்து விட்டுருக்குறாங்க.
ஆஹா ஆஹா,
அடுத்த வருஷம்லாம் இன்னும் மென்மேல இவங்களா தான் வரணும். அப்படி அப்புறம் நாடகம் வச்சாங்கன்னு ஊர் மக்கள் பேசிக்குவாங்க.
அப்படியா?
ஆமா,
அதனால இப்ப நாம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
எனக்கு தெரியும் சாமி. நல்லா கேட்டுக்காங்க.
ஆஹா, எப்படி என்ன நாடகம்?
இந்த பொம்பளைங்களாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி அப்புறம் நாடகம் ஜீ தமிழ் போறாங்க.
அப்பேற்பட்ட நாடகம்.
செம்பருத்தி, வெள்ளை தந்தது கதவு, பூவே பூச்சோடவா, யார்கிட்ட நீ மோகினி.
செம்பருத்தி, கதவு, பூவே பூச்சோடவா. ஓ அப்பா, இவன் கொண்டு போடுவான் ஆடி போறங்காட்டி. டேய், அதெல்லாம் டிவியில் ஓடுறது, தெருக்கூத்து திரையில் ஆடுறது, திரையில் ஆடக்கூடியது.
ஆ அடட. ஆ தரையிலானா டிராமா, சினிமா,
மேடையில் ஆடுனா இப்படி திரையில் ஆடுனா,
தெருக்கூத்து.
அதனால தெருக்கூத்துக்கு நகரானது எதுவுமே கிடையாது. ஆமா, இருக்கட்டும்டா, வாயில் வந்தது வார்த்தை.
ஆமாங்க.
அதனால நமக்கு ஓர் இரவு அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமாங்க.
பாரதத்தில் ஒரு கிளை.
ஓ இன்னைக்கு ஆ 18.
ஆமா, பாரதம் 18, 18ல ஒரு கிளை.
ஆ
கர்ணன் மோட்சம், 17 நாள் சண்டை.
ஆ ஓ 14ஆம் நாள் சண்டை.
ஆமா, முத்து மோட்சம் சொல்லக்கூடிய நாடகத்தை பெரியோர்களால நிச்சயிக்கப்பட்டு நடந்து கொண்டு வருகிறது.
கர்ணன் முத்தி மாச்சம். ஆ ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் தின்னது உன்னது நெஞ்சறியும், தின்னது உன்னது நெஞ்சறியும்.
ஓய், ஏன் காரம் அதிகமாக போச்சா?
இல்ல, கரெக்டான காரணம் இல்லப்பா, அப்படி ஒரு நிமிதி அறியும்.
நெஞ்செரியுதுங்கிறீங்க. ஆமா சார், எங்க போனாலும் தட்டு ஒன்று எடுத்துக்கிற கோவம்.
ஆமா, அதனால திருவலை கிட்டா தெய்வம் அறியும்.
தெய்வம் அறியும் மச்சான்.
சாப்பாடு சாப்பாடு ஏற்பாடு தான்.
நல்ல ஏற்பாடு. ஆமா.
சூப்பரான இடம், பரவாயில்ல.
ஆ ஆ
அதனால ஏட்டிலே உள்ளதை நாட்டிலே படித்து கற்றது கார்க்காதது உற்ற பழமலை ஓதுகின்ற பழமலை போல் ஆடுகிறோம், பாடுகிறோம், சிங்கார மேடையில் பல நாட்டிகளை செய்கிறோம்.
ஆ கையளவு உலகளவு. ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் நம்மளை போல நாடகக்காரர் நமது பக்கத்திலே இருக்கிறார்கள்.
ஆமா, இந்த ஊர்ல. ஆமா, பக்கத்துல இதே ஊர் தாங்க.
அதான் இதே ஊர்ல நம்மளை போல அலங்கார கரவான்கள், நாடக ஆடக்கூடியவர்கள்.
ஆ ஆ
இன்னும் பாரு, ஓடக்காட்டுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய ராஜு வாத்தியர் நமக்கு ரொம்ப வேண்டியமானவர்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவருடைய சொத்திலே இருந்து நமக்கு 200 ரூபா அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார். 200 ரூபா அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார்.
சரி.
அவர்கள் ஆணு போன பக்கம் அரசு கட்டி ஆள வேண்டும், பெண்ணு போன பக்கம் பெத்து பெருக வேணும்.
அடடா,
அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பை செய்யும் தொழில்.
யாரு அலங்காரக்காரன் வந்தான்?
ஆமா, ஓடக்காட்டுக்கு சேர்ந்த ராஜு.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய அவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக எலுமிச்சாங்கனிக்கு எதிர்கணி இல்லாமல் படிக்கு, அவருடைய நோவு நொடி இல்லாதபடிக்கு அவருடைய குடி வளர வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ
ராமுகோ ஜெயம். சரி, அப்படி இருந்தாலும் நான் இந்த சபையிலே இந்த நாடகத்திலே வந்திருக்கின்ற பொழுது, ஆமா, நான் யாரு, என் பேர் என்ன, எதுக்கு வந்திருக்கிறேன், எதுக்கடா வந்திருக்கிறேன்?
மகாராஜா. ஆ ஓ நீங்க வந்தீங்களே. ஆ யாரு? ஆ ஓய், லோனு கட்ட காசு இல்லைன்னு அதானே.
கரெக்டா சொல்றியே.
ஆ அட வண்டி டிவி கட்டுறதுக்கு காசு இல்லை.
எல்லாம் ஒண்ணுதான், அதுவும் ஒண்ணுதான், இதுவும் ஒண்ணுதான்.
ஆ சரிங்க.
அதனால் நான் இந்த நாடகத்தில் யாருக்கு சொல்கிறேன், கவனமா புரிய வேண்டும்.
ஆ
தன்னையாலும் தன்னையாலும் அரவக்கடி வேந்தராலும் மந்திரி துரிய மன்னன் மந்திரி தன்னையாளும் அறவக்கோடியோ மந்திரியே துரிய மன்னன் அத்திபுரம் தன்னையாளும் அத்திபுரம் தன்னையாளும். சேகருங்க வா.
சரி போடா சேகர போடா, பிள்ளைங்கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
ஆமா ஆமா.
ஆ ஆ அது ரஜினி படமே.
ராஜாதிராஜன் ராஜாதிராஜன் படம் ரஜினியா?
ஆமாடா.
என்னுடைய வரலாறு அதில் தானே இருக்குது.
ஆ சொல்றா சொல்றா.
ராஜா
உள்ள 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 உன்னைய சொல்லுங்கண்ணா. சொல்லுங்க.
ராஜாதிராஜன்
ராஜாதி ராஜன்.
ராஜமார்தண்டன்.
ஆ ராஜா மாட்ட தாண்டா.
டேய் ராஜமார்தண்டன் ராஜ கோலாகாலன்.
ராஜா மார்த்தாண்டன். உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா கோணக்கால்னு?
கோணகாலா? அஜய் அட இப்படி
ராஜா கோணாகாலன்.
ராஜ உத்தண்டன்.
ஆ ராஜனுக்கு புத்தி இல்ல.
ராஜ உத்தண்டன்.
ராஜா உத்திண்டன்.
ராஜ கருணாதிபதி.
ஆ ராஜா திருட்டுக்கூதி.
டேய் இப்ப குடல் வெளி வந்துடும்.
உடல் இருந்தா தானே வரும்.
குடல் இருந்தா தானே.
ஆ ஆ ஆ
ராஜ கருணாதிபதி ராஜ குலதலகன் ராஜ கம்பீரம் இல்ல.
இது எடுத்தாரு
என்னது?
மத்தாளக்காராச்சு.
மத்தாளக்காரர் இல்லாத என்ன பண்ண முடியும்? நம்ம ஆடுறத வேஸ்ட் தானே. டேய் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரு தனராக உள்ளவன்.
ஆ ஆ அடட அட அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாது.
அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாது குறையாது.
ஆ ஆ
தனராக உள்ளவன். 56 தேசம் டெல்லி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும் யாருக்கு சிற வணங்காத.
ஆ ஆ ஆ அட டெல்லி அஸ்தினாபுரம் நாடு உங்களோட நாடு.
ஆமா, யாருக்குமே சிற வணங்காத.
ஆ
என்னுடைய பேரோ துரியோதன மாமன்னே.
துரியோதன மன்னனுக்கு, துரியோதன மன்னனுக்கு.
56 தேசம்டா.
ஏங்க
டெல்லி டெல்லி எங்க இருக்குது? டெல்லி டெல்லி என்னுடைய நாடுடா.
தெரியலையே, என்ன சொல்றீங்க?
ஆமாடா, டெல்லி என்னுடைய நாடு.
டெல்லி அவர் நல்லா இருக்கிறாரா?
யாருடா?
நரேந்திர மோடி. அது என்ன சொல்லுவாங்களா?
நரேந்திர மோடி அட உங்க நாட்டில் தான் அவர் இருக்கிறாரு.
நன்றாக இருக்கிறார். என்னுடைய நாட்டில் தானே குடிக்கொண்டிருக்கிறார். மாசம் மாசம் கடுப்பு பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறார்.
சரிங்க.
ஆமா, அதனால டெல்லி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும்
ஆ ஆ ஓ டெல்லியோட சொல்லக்கூடிய 56 நாட்டுக்கும் ஆ யா கழுத்து குடிச்சிக்கிச்சா?
யாரு வந்தாலும் என் சிரம் வணங்காதடா. யாருக்குமே வணங்க போறதில்ல.
அட அட
வாருங்கள் வாருங்கள் தான் அழைப்பேன்.
அடிச்சா 30. ஆ ஆ ஆ
ஆமா, வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பேன். யாருக்கு சிரம் வணங்காத 56 நாட்டுக்கும் நான் ஏக சக்கரவர்த்தி.
ஆ ஆ அட ஏங்க ஏப்பா கட்டிக்கு தேவைங்கன்னு வந்து பட்டிக்காங்கப்பா. ஆ ஏங்க சக்கரை கத்தி.
ஏக சக்கரவர்த்தி.
அட
மணிமடை தாங்கியே மணிமகனை தாங்கியே மன்னாதி மன்னன் மணிமுடி தாங்கிய வேந்தன்.
அதே பேசு.
ஆமா, அதனால எனக்கு மேல ஏப்பா சத்தம் பண்றீங்க?
ஆ ஆ அது அப்படித்தாங்க. கதை ஓட்டு
நீங்களும் சத்தம் போட நாங்களும் சத்தம் போட எப்படி புரியும்?
குடிச்சாமி குடிச்சாமி. இங்க இருக்கிறவங்க 4 பேர் பார்த்தா போதும், அந்த பக்கம்லாம் பார்க்க தேவையில்லை. பேசு. அவங்க எங்கேயும் சத்தம் போட்டா எப்படி கேட்குன்னு சொல்லி பார்க்கலாம். கதை ஓட்டு
இங்க சத்தம் போட்டா அங்க இருக்கிற காது காக்காது.
கதை ஓட்டு
அதனால யாருக்கு சிறை வணங்காத நான் துரியோதன மாமன்னனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
கதை ஓட்டு. ஆ கதை ஓட்டு. ஆ ஓட்டு.
ஏய், என்னை பெற்றெடுத்த அன்னையாரும் அன்னையாரும். ஏய், எனக்கு பேரு வைத்த தாயாரும் மந்திரி என் தாயாரும். ஏய், இந்த மந்திரியே தந்தையாரு. ஏய், இந்த தந்தையாரு என் தாயோ காந்தாரி.
ஓ தாயாரோ காட்டாரி.
ஐ, காந்தாரி அம்மையார்.
அட காந்தாரி அம்மையார்.
என் தந்தையோ திருதராட்டிய மாமன்னன்.
ஓ தந்தையார் திருநாட்டி மாமனன்.
திருதராட்டிய மாமன்னனுக்கும் நாங்க இருவருக்கு எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
காந்தாரி அம்மையாளுக்கும் எத்தனை பேர்?
நாங்க சரியாக 100 பேர் பிறந்தோம்.
எத்தனை?
சரியா 100 ஆண் மக்கள்ரா.
என்ன காந்தாரி அம்மையாளுக்கும் திருநாட்டி மாமனுக்கும் சரியாக 100 பேரா?
ஆமா, சரியா 100 பேர் பிறந்தோம்.
ஏ சாமி, அம்மா நல்லா இருக்கிறாலும் செத்து போயிட்டாளா?
ஏய், மக்களை பெற்ற மகராசி நன்றாக இருக்கின்றான்.
ஆ நம்ம நாங்கள் சேகரான பக்கத்துக்குள்ள எங்க அம்மா எப்படி ஆனாலும் தெரியல, எத்தனை வளர்த்திக்கிறோம். அண்ணன் தம்பிக்கு சரியாக 100 பேரு. ஏன்னா மூலையில உட்காந்து புடுங்கி புடுங்கி போடுவாளா?
ஏய், அப்படி இல்லடா, நாங்கெல்லாம் தேவருக்கு சம்பந்தப்பட்டீங்க.
ஆ நீங்க ஆ
ஆமா, அதனால நாங்க 100 பேர் ஆண்மக்களாக இருந்தாலும் என் தந்தையாரோட பிறந்து கொள்ள மூவாதிகள் 3 பேரு.
ஆ யார் யாரு?
என் தந்தை திருநாட்டி மாமன்னன், என் சிறிய தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
திராட்டி மாமன்னன், பாண்டபுத்திர மகாராஜன்.
பாண்டுபுத்திர மன்னனுக்கு ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
ஆ அட சரியாக 5 பேர்.
ஆமா, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
யார் யாரு? ஆ ஆ ஆ ஆ அட சகாதேவன்.
ஐவர் ராஜார்கள் பிறந்தார்கள்.
ஆ
ஐவர் ராஜார்கள் பிறந்த உடனே சின்ன சிறு வயதிலே எங்களுக்கு பகை போட்டி பொறாமை ஏற்பட்டது.
ஆ ஆ அட போட்டி பொறாமை பகை.
ஆமா, எப்படி பகை ஏற்பட்டது?
ஆ எப்படி?
நாங்க பாலர்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க பாடசாலை சென்ற மேலாம் மந்திரி நாங்க சென்ற மேலாம் அட பாலரெல்லாம் மந்திரியே ஒன்று கூடி நாங்க அங்க பாடசாலை மந்திரி நாங்க சென்ற மேலாம்.
நீ கதையோட்டு சொல்லுங்க. அவங்க ஊரு நாலா மூளை கத்துவாங்க. அப்புறம் காலையில என்னமாங்க, கூத்து சரியில்லை, என்ன கூத்துனா தெரியல, ஆடிப்படி போயிட்டாங்க அப்படிமாங்க. நீங்களும் பேசுங்க, நாங்களும் பேசுறோம். சொல்லுங்க.
ஆனா நாங்க வெறிப்பார் மக்கள் 100 பேரு.
ஆ
என் சித்தப்பார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
சரியாக 5 பேர். தருமன், பீமா, அர்ஜுனன், நகுல, சகாதேவன்.
ஆமா, 105 பேர்களும் பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்தோம்.
ஆ ஆ ஆ
பாடங்களை படிக்கும் போது பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு போட்டி பொறாமை ஏற்பட்டது.
ஆ சரி.
அதனால போட்டி பொறாமை ஏற்பட்ட உடனே சித்தப்பார் மக்களை உயிரோட வைக்கக்கூடாது என்று கோடானு கோடி வஞ்சகமெல்லாம் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ அட படிச்சுக்கா.
ஆமா, கோடானு கோடி வஞ்சகமெல்லாம் செய்து நாடு நகர சூது பகடையாடி
ஆ
சூது பகடையாடி.
சரி.
சூது பகடையாடி நாடு நகர நவநிதி செங்கோல் உப்பை சட்டி வரமுதலாக ஆளும் படை அனைத்தையும் தோற்கடித்தோம்.
ஆ. ஆ. யாரு? பாண்டவர்கள்.
ஆமா.
ஆ.
தோற்கடித்து இப்போ கானகம் ஓட்டி 12 வருடம் கானகம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம்.
ஆ. ஆ. அடடே. அட, ஒரு ஆண்டு அஜ்ஞாத வாசம்.
ஆமா.
அஜ்ஞாத வாசம்னா பாண்டவர் மீண்டும் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
ஆமா. அப்படி முடித்து இன்னும் 12 வருடம் வன சஞ்சாரம்.
தெரிஞ்சுக்கிட்டா அட, மீண்டும் 12 வருஷம் ஆ.
அப்படின்னு என்னுடைய கட்டளை. அதே பிரகாரம் 12 வருடம் வனத்திலே திரிந்தார்கள்.
ஆ.
ஓர் வீடு அஜ்ஞாத வாசம் கழித்து உலகமா முனிவர்கிட்ட நாடு கேட்டார்.
ஆ. ஆ.
நாடு தர முடியாது என்ன.
ஆ.
அல்லிக்கும் அர்ஜுனனுக்கு பிறந்த அழகு புலேந்திரன் விட்டு நாடு கேட்டார். நாடு தர முடியாது என்ன. இதோ வைகுண்டத்தை வீடமாக எழுதலையே கண்ணன் பரந்தாமனை விட்டு நாடு கேட்டார். நாடு கேட்ட உடனே எங்களுக்கு இருப்பது 11 குருவாணி சேனை, பாண்டவர் இருப்பது 7 குருவாணி சேனை. 7 11 18. 18 நாள் பாரத போர்த்தை உண்டு செய்து பாரத போர்களும் நடந்தது. பாரதம் போர்களும் நடந்து நேற்று தினம் 14 நாள் சண்டை முடிந்திருக்குது.
சரி.
16 நாள் சண்டை முடிந்திருக்குது.
ஓ, 16 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆ.
நாளை விடிந்தால் 17 நாள் சண்டை.
ஓ, 17ஆம் நாள் சண்டை.
ஆமா.
ஆ.
இந்த 16 நாள் சண்டையில என்னுடைய சேனா செய்தவன் அனைவரும் மடிந்து விட்டது.
ஆ. சரி.
நாங்க இருப்பது யாரு?
யாரு?
மத்திய தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜல்லியன், சகுனி, அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன், துரியோதன மாமன்னன், 4 பேர் தான் உயிரோடு இருக்கிறோம்.
ஆ. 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 அட, உயிரோட இருக்கிறீங்க.
ஆமா.
ஆ.
16 நாள் சண்டையில அனைவரும் தோல்வியானோம்.
சரி.
தோல்வியான உடனே இப்ப நேற்று தினமாக என் சகுனி மாமன் சொல்லி இருக்கிறார், நாளை 17 நாள் சண்டைக்கு குருட்சேத்திர பூமிக்கு யார் சண்டைக்கு வருகிறார் அப்படி என்று என் சகுனி மாமனை கூப்பிட்டு அழைத்து கேட்டேன்.
ஆ. ஆ. எப்படி? ஆ, குறைக்க மாட்டோம். ஆ. ஆ.
என் சகுனி மாமன் சொன்னார், துரியோதனா பயப்பட வேண்டாம்.
ஆ. ஆ. அடடே.
ஏன் பயப்படுகிறார்?
ஆ.
உன்னுடைய நாட்டிலே உன்னுடைய அடக்காலத்திலே அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் இருக்கிறார்.
அடடே.
உன் அண்ணனாக வழங்கக்கூடிய கர்ண மகாராஜன், அவருக்கு நீ சேனாதிபட்டம் கொடுத்து 17 நாள் சண்டைக்கு குருட்சேத்திர பூமிக்கு அனுப்பு, அவர் ஜெயம் பெற்று வருவார் அப்படி என்று என் சகுனி மாமன் சொல்லியிருக்கிறார்.
ஆ. கொடுத்து ஆ. ஆ. சரிங்க.
அதனால என் சகுனி மாமன் வார்த்தை சிரமேல் கொண்டு என்னுடைய மாலையிட்டு மனம் முடித்த என் தேவியோ பெருந்தருவாள்.
ஆ. ஆ. அட, பேரு வாங்கி தருவாள் பெருந்துருவாள் உங்க தேவடியா?
ஐ, என்னுடைய தேவிட மாலையிட்டு மனம் முடித்தவள்.
அட, உங்க பொண்டாட்டி.
ஆமா.
சரி சரி. ஆ.
அதனால என் மனைவியை அழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜனுக்கு நான் சேனாதிபட்டம் கொடுக்கணும்.
ஆ. ஆமா. நீ போய் மனைவி நனைச்சு விட்டு வெளியே விடுங்க போங்க.
அழைக்கிறதுக்கு வேற ஆளுங்க. சீக்கிரம் என்னுடைய மனைவி கூட்டிட்டு வா.
ஆ. கேளுங்க மகாஜனங்களே, இந்த எப்படி அந்த இந்த துரியோதன மன்னன் தன் மனைவியாகப்பட்ட பேரு வாங்கி தருவாள் பெருந்துருவாள் நிலைக்கு பெருந்துருவாள் சபைக்கு தருவான்.